வணக்கம். இன்று கருட புராணத்தில் சொல்லிய பிரேத ஜென்மம் என்றால் என்ன, அந்த பிரேத ஜென்மத்தை அடைபவர்கள் யார் யார் என்ற விளக்கத்தை ஆன்மீக பக்தர்களாகிய உங்களுக்கு நான் இன்று கூறிக்கொள்கிறேன். அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சரி, விஷயத்திற்கு வருவோம். பிரேத ஜென்மம் என்றால் என்ன? கொடிய பாவத்தை செய்தவர்கள் இறந்த பின் வேறு ஒரு தேகத்தை பெற இயலாமல் காற்று வடிவ பிரேத ரூபத்தை அடைவார்கள். இதுவே பிரேத ஜென்மம் எனப்படும். அந்த பிரேத ஜென்மத்தில் வம்சாவளியில் பிறந்தவர்கள் அவருக்கு செய்ய வேண்டிய நற்கர்மங்களை செய்யும் வரை அவர் அந்த பிரேத ஜென்மத்திலே தான் அலைகழிக்கப்படுவார். இப்பொழுது இந்த பிரேத ஜென்மம் அடைபவர்கள் யார் யார் என்று உங்களுக்கு கூறுகிறேன். தாய் தந்தையிற்கு சிராத்தம் செய்யாமல் இறந்தவன் பிரேத ஜென்மம் அடைவான். கட்டிலில் படுத்து தூங்கிய நிலையில் இறந்தவனும் விழித்துக் கொண்டிருந்த நிலையில் கட்டிலில் இறந்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். மேல் மாடியில் இருந்து இறந்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். மலைச்சாரலில் விழுந்தும் இடிபாடுகளில் இடையே அகப்பட்டவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். விலங்குகளால் துர்மரணம் அடைந்தவனும் மாடு முட்டி இறந்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள். கல் மதுபானம் குடித்தவனும் தூக்கு போட்டு இறந்தவனும் விஷம் குடித்து இறந்தவனும் திருடனால் கொலை செய்யப்படுபவனும் சண்டாளன் கையில் அடிபட்டு இறந்தவனும் பிரேத ஜென்மம் அடைவான். மனுநூலுக்கு விரோதமாக தீர்ப்பை செய்தவனும் தேசாந்தரத்தில் சென்று உயிர் விட்டவனும் சமஸ்காரங்கள் செய்ய தன் குலத்திலே ஒருவரும் இல்லாமல் அனாதையாக இருந்தவனும் செய் நன்றி மறந்தவன் நல்லது செய்தவருக்கே தீமை செய்தவனும் பிறருடைய பூமியை அபகரித்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். வழிப்போக்கிலே கிணறு, குளம், தடாகம் முதலியவற்றை அமைத்தும் சத்திரங்கள் செய்தும் தெய்வ வழிபாடு செய்ய தேவாலயம் கட்டியும் பல தர்ம காரியங்களை செய்தவன் இறந்த பிறகு அவனுக்கு பிறகு வருபவர்கள் அவற்றை எல்லாம் விலைக்கு விற்று விட்டார்கள் என்றால் அவரும் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள். மேற்படி தர்ம காரியங்கள் செய்தவன் சில காலம் கழித்து தானே அதை விலைக்கு விற்றாலும் அவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். தெய்வ சொத்து, குருடன், செவிடன், ஊமையன் இவர்களுடைய பொருள்களை அபகரித்தும் சொத்துக்களை தனதாக்கி கொண்டவனும் பிரேத ஜென்மம் அடைவான். வீட்டு விளக்கு ஆன பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது உயிர் நீத்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். வீட்டு விளக்கு பெண்ணை தொட்டவனும் சண்டாளனை தொட்டவனும் ஸ்நானம் செய்யாமல் சூதகத்தீட்டு இருக்கும் பொழுது உயிர் நீத்தவனும் பிரேத ஜென்மம் அடைவான். கிராமம், வயல், பூங்கா இவற்றின் எல்லைகளை புரட்டி தன் எல்லைக்குள் கொண்டு வந்தவனும் பிரேத ஜென்மம் அடைவான். தவம் செய்கின்ற மங்கை தன் கோத்திரத்தில் பிறந்தவள் பிறர் மனைவியை விரும்பியவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். நெருப்பில் குதித்தவன், தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டவன் இவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். எனவே அன்பர்கள் மேற் சொன்ன இந்த செயல்களை செய்யாமல் தன் வாழ்வை மேன்மையுற செய்ய வேண்டுமாய் மிக்க பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து கருட புராணத்தில் கூறியுள்ள சிரார்த்தம் மற்றும் அதனால் வரக்கூடிய நன்மைகளை பற்றியும் சண்டாள ஜென்மத்தை எப்படி போக்குவது என்பதை பற்றியும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிவிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.